வணக்கம், இது Aransei, நான் Deva baskar. சினிமாவில் வாய்ப்பு கிடைக்காத ஒரு அட்டென்ஷன் சிக்கிங் தற்குறி ஒருத்தர் கடுமையா உருண்டு புரண்டுட்டு இருக்காரு. சமூக வலைதளங்கள்ல முழுக்க அவர் தான் இன்னைக்கு வந்து ஆக்கிரமிச்சிருக்காரு. யார் அந்த தற்குறி, என்ன பண்ணிட்டு இருக்காரு அவரு, அந்த இந்த விவகாரத்தை நாம் எப்படி பார்க்கிறோம் அப்படின்னு தான் அந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த தற்குறி யார் அப்படின்னா Bigg Boss Balaji Murugadoss அவருடைய பெயர். Bigg Boss சீசன் 4 டைட்டில் இவர் தான். இப்போ எந்த லெவல்ல அவர் உருண்டுட்டு இருக்காருன்னா, திமுகவை அழிக்க போறதே நான் தான், திமுகவினுடைய இறுதி அத்தியாயத்தை வந்து எழுத போறது வந்து நான் தான், திமுகவை நான் அழிக்க போறேன், தமிழ்நாடு உங்க குடும்ப சொத்து கிடையாது அப்படின்ற லெவல்ல இன்னைக்கு எக்ஸ் தளத்துல வந்து பயங்கரமா உருண்டுட்டு இருக்காரு. எங்க ஆரம்பிச்சது இது, எதனால இப்படி ஒரு பணத்திட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா, நேற்றைய தினம் வந்து ஒரு ட்வீட்டை SG Surya அவர்கள், பாஜகவினுடைய பொறுப்பாளர், தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளராக அறிவிக்கப்பட இருந்த நபர் தான் SG Surya. அவர் வந்து பாலாஜி முருகதாசினுடைய ஒரு ட்வீட், அந்த ட்வீட்டை வந்து balaji murugadoss டெலிட் பண்ணிட்டு ஓடிட்டாரு. அது ஒரு நியூஸ் கார்டா போட்டிருந்தாங்க. அதை SG Surya வந்து ஷேர் பண்ணியிருந்தாரு. அந்த நியூஸ் கார்டு என்ன அப்படின்னா, நசுக்கிட்டாங்க பிதுக்கிட்டாங்கன்னு வாரிசுகளை வைத்து படம் எடுக்கிறாங்க, ஒதுக்கப்பட்டவர்கள் நசுக்கப்பட்டவர்களின் படங்களை வாரிசு நடிகர்களை வைத்து இயக்குநர்கள் சமீப காலமாக எடுத்து வருவதுதான் வேடிக்கையான விஷயம், balaji murugadoss. இதை வந்து SG Surya போட்டிருந்தாரு. SG சூர்யாவுக்கு தெரியும், நம்ம வந்து பாஜக பொறுப்பாளர், ஒரு சங்கி, அவர் எப்படி செயல்படுவார், அவருடைய தாட் ப்ராசஸ் என்னவா இருக்குன்றதை நம்ம பல இடங்களில் பார்த்துருக்கோம். எப்படி பச்சையா ஃபேக்கான ஒரு ட்வீட்டை போட்டு எப்படி மாட்டினாரு, நம்ம சூவே கிட்ட மாட்டினார் அப்படின்ற அந்த கதையெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இதை வந்து balaji murugadoss திரும்ப எடுத்து கோட் பண்றாரு. Thanks for sharing, I had to delete tweet because that's how cinema works by a bunch of hypocrites. I won't get the work if I wouldn't have deleted it. I stick to my comment. நான் எழுதின இந்த போஸ்ட்டை வந்து நீங்கள் கோட் பண்ணுறதுக்கு ரொம்ப நன்றி. நான் வந்து அதை டெலிட் பண்ணிட்டேன், ஏன்னா சினிமாவில் வந்து நான் இப்பெல்லாம் பண்ணால் எனக்கு வாய்ப்பெலாம் தெரியாது, ஆனால் என்னுடைய கமெண்ட் வந்து இதுதான் அப்படின்னு திரும்ப உலக வச்சிருக்காரு. அதாவது இதுதான் ஒரு ட்வீட்டை போடுறாரு, திரும்ப அதை தான் நியூஸ் கார்டாக மாத்துறாங்க. பயந்துட்டு அந்த ட்வீட்டை டெலிட் பண்ணிட்டு ஓடிட்டாரு. அந்த ட்வீட்டை ஒருத்தன் நியூஸ் கார்டாக மாத்திருக்கான், அதை திரும்ப ஷேர் பண்ணி வச்சிருக்காரு. இவர் வந்து இன்னும் போதை தெரியலையா, இல்லை குடிச்சு அந்த நினப்பிலேயே இருக்காரா என்ன அப்படின்றது நமக்கு தெரியல. அப்படிதான் வளரி வச்சிருக்காரு. அப்பையிலேருந்து அவர் பணத்தில் தான் ஃபுல்லா அவருடைய டைம் லைன்ல இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஒருத்தருக்கு வந்து ஒரு கமெண்ட், ஒரு சமூகத்தில் நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனை, அல்லது இவருக்கு வந்து இந்த வாரிசு அரசியல், சினிமாவில் இருக்கக்கூடிய இந்த நெப்போட்டிசம் தான் பிரச்சனை, அதை வந்து balaji murugadoss அட்ரஸ் பண்றாரு, Bigg Boss பாலா அட்ரஸ் பண்றாரு அப்படின்னா அதை அவர் பண்ணலாம், தாராளமா அவருக்கு எல்லா உரிமையும் இருக்கு. ஆனா நசுக்கப்பட்டோம் பிதுக்கப்பட்டோம் அப்படின்னு ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகம் இங்க அவங்களோட வழியை பதிவு பண்றதை வந்து காமெடி ஆக்குற உரிமை அப்படின்றது யாருக்குமே கிடையாது. இன்ஃபேக்ட் யாருக்குமே கிடையாது. ஒருத்தன் வந்து டிஸ்கிரிமினேஷனை ஃபேஸ் பண்ணியிருக்கான், சமூகம் இவ்வளவு கேவலமா இருக்கு, ஒரு மனிதனை சக மனிதனை வந்து கண்ணுக்கே தெரியாத ஒரு விஷயம் மூலமாக, மனசுல இருக்க வன்மம் மூலமாக, சாதின்ற ஒரு கொடிய விஷயத்தினால இன்னொருத்தனை வந்து டிஸ்கிரிமினேட் பண்றான், அசிங்கப்படுத்துறான், கொலை பண்றான், எல்லா வகையிலையும் அவனை நீ எனக்கு ஈக்குவல் இல்லைன்றத வாழ்ற காலம் முழுக்க சொல்லிட்டு இருக்கான். மரியாதை கொடுக்க மாட்டான்ற ஒரு மிக கொடூரமான விஷயத்தை அதை வந்து காமெடி ஆக்குறது, நசுக்கப்பட்டோம் பிதுக்கப்பட்டோம் அப்படின்ற அதை நக்கல் பண்ற உரிமை அப்படின்றது எவனுக்குமே கிடையாது, அது பாலாவுக்கும் கிடையாது. ஸோ பாலா இதை கோட் பண்றாரு அப்படின்னா அவருக்கு பிரச்சனை அப்படின்றது அவருக்கு வாரிசு அரசுலையும் பிரச்சனை இல்லை, அவருக்கு வந்து இந்த சமூகத்தில் நடக்கிற சாதி அது தொடர்பான புரிதலும் கிடையாது, அது தொடர்பான அக்கறையும் கிடையாது. இவரோட பிரச்சனை வந்து இவர் வாய்ப்பு கிடைக்கல போல சினிமால. ஏன்னா இவர் புலம்புறதை பார்க்கும்போது அப்படிதான் இருக்கு. உங்களுக்கு வாய்ப்பு வேணும் மிஸ்டர் பாலா அவர்களுக்கு, bigg boss பாலாக்கு வாய்ப்பு கொடுக்கணும், நான் சிக்ஸ் பேக் வச்சிருக்கேன், நான் பயங்கரமா இருக்கேன், சினிமால வாய்ப்பு வேணும் அப்படின்னா போய் கேளுங்க. அவர் எதை மீன் பண்றாரு அப்படின்னா, mari selvaraj வந்து மாமன்னன் படத்தை udhayanidhi stalin வச்சு எடுத்திருக்காரு. இப்போ பைசன் காலமாடன் படத்தை dhruv vikram வச்சு எடுக்கிறாரு. இப்போ இதுதான் அவருக்கு வந்து பிரச்சனையா உறுத்திருக்கு போல. இப்போ உங்களுக்கு வாய்ப்பு வேணும் அப்படின்னா போய் கேளுங்க mari selvaraj கிட்ட, அண்ணா வாய்ப்பு கொடுங்கண்ணே, உங்க படத்தை நடிக்க வாய்ப்பு கொடுங்க சார்னு போய் கேளுங்க. அப்படின்னா உங்களுக்கு அந்த அவ்வளோ ஈகோ, கலைஞர் தானே நீங்க, உங்களுக்கு நல்ல படம் வேணும்னா போய் எல்லா டேரக்டர் வாசல்லையும் போய் நில்லுங்க, நல்ல படத்தை போய் தேடி கேளுங்க. அப்படி நீங்க தான் தமிழ் சினிமாவை தூக்கி நட்டு நிறுத்துற அளவுக்கு நீங்க ஒன்றும் கிழிக்கல, அந்த அளவுக்கு தமிழ் சினிமா கேவலமாகவும் இல்லை. இப்போ நீங்க balaji murugadoss வந்து தான் தமிழ் சினிமாவை காப்பாற்ற போறாரு, இங்க இருக்க இயக்குநர்களுக்கு வந்து ஆக்டர்ஸே இல்லை, யாருமே நடிகர்களே கிடையாது, அதனால balaji murugadoss வச்சுதான் தமிழ் சினிமா தூக்கி நிறுத்தணுன்ற தேவை மாரி செல்வராஜுக்கும் இல்லை, ரஞ்சித்துக்கும் இல்லை, யாருக்குமே கிடையாது. உங்களுக்கு வாய்ப்பு வேணும்னா போய் கேளுங்க வாய்ப்பு. அதை விட்டுட்டு அவங்க யாரு இப்ப இன்னைக்கு பைசன் காலமாடன்ல dhruv vikram நடிக்கிறாங்கன்னா போய் நின்று இருக்காரு mari selvaraj கிட்ட. இல்ல Vikram போய் கேட்டிருப்பாரு. இன்னைக்கு பெரிய பெரிய ஆக்டர்ஸே டேரக்டர்ஸ்ட போய் கேட்கறாங்க. இன்னைக்கு ரஜினி வந்து கேட்கிறாரு, ஒரு நல்ல படம் வந்துச்சு அப்படின்னா உடனே அந்த டேரக்டர்கிட்ட கால் பண்ணி பேசி நமக்கு ஏதாவது ஸ்கிரிப்ட் இருக்கான்னு பார்த்து சொல்லுங்க. தேசிங் பெரியசாமி கிட்ட கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் அந்த படம் வந்த பிறகு தேசிங் பெரியசாமி கிட்ட பேசுவோம், நமக்கு அப்படியே ஸ்கிரிப்ட் இருந்தா பாருங்க அப்படின்னு ரஜினி சொல்றாரு. அவரே வாய்ப்பு தேடுறாரு. ரஞ்சித் கிட்ட போய் அவரு கேட்கிறாரு. கமல் லோகேஷ் கனகராஜ தேடி போறாரு. எல்லா பெரிய பெரிய நடிகர்கள், அதாவது சினிமால உச்சம் தொட்ட நடிகர்கள், அதாவது இது இவங்க தான் tamil cinema அப்படின்னு நம்ம பார்க்கக்கூடிய எல்லா நடிகர்களும் அவங்களே போய் வாய்ப்பு தேடுறாங்க. இந்த கரண்ட் டைம்ல நம்ம எப்படி ரெலவெண்டா இருக்குது, இன்னைக்கு ரெலவெண்டா இருக்கக்கூடிய இயக்குநர்கள் யாரு, அவங்கள்ட்ட போய் நம்ம படம் பண்ணோம்னா அந்த உச்சபட்ச நடிகர்கள்லாம் இருக்காங்க. நீங்களாம் ஒரு ஆளே இல்லை நீங்க முதல்ல அப்படின்னா கீச்சிட்டீங்க தமிழ் சினிமால. நீங்க ஒன்னு பிக் பாஸ்ல வந்துட்டீங்க, அவ்வளவுதானே. ஆஃப்டர் ஆல் ஒரு ரியாலிட்டி ஷோவை வின் பண்ணிருக்கீங்க, உங்களுக்கு என்ன இவ்வளவு ஏத்தம்? உங்களுக்கு வாய்ப்பு வேணும்னா போய் வாய்ப்பு கேளுங்க, தேடுங்க. அப்ப அதை எதுவுமே பண்ணாம இவங்க வந்து வாய்ப்பு கொடுத்துட்டாங்க, ஏதோ இவருடைய வாய்ப்பை வந்து பறிச்சிட்டாங்களாம் அந்த மாதிரி இவர் வந்து ஒரு ஃபிலிம் காட்டுறாரு. அது உண்மை கிடையாது. நீ வாய்ப்பு தேடக்கூடிய நபர்களாக பெரிய பெரிய முன்னணி நடிகர்களே அதை தான் பண்றாங்க. இன்னைக்கு ஆர்யா வந்து சார்பாட்டா பரம்பரையில் நடிக்கிறார் அப்படின்னா ஆர்யா போய் ரஞ்சித் கேட்கிறாரு, எனக்கு ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணுங்க சார், எனக்கு படம் பண்ணி கொடுங்க, நான் வந்து பண்றேன்னு ஆர்யா போய் கேட்கிறாரு ரஞ்சித் கிட்ட. அப்புறம் ரஞ்சித் அந்த படத்தை வந்து பண்றாரு. அவருக்கு வந்து இனிஷியலா நிறைய சாய்ஸஸ் இருந்தாலும் ஆர்யாவோட கமிட்மெண்ட் பார்த்தா அந்த படத்துல வந்து ஜாயின் ஆகுறாரு. இப்படி இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய மிக முக்கியமான பாலாலாம் ஒரு ஆளே கிடையாதுன்ற அளவுக்கு எங்கேயோ இருக்கக்கூடிய மிக மிக பெரிய நடிகர்கள் எல்லாரும் டேரக்டர்ஸை தேடி போறாங்க, ரெலவெண்டா இருக்கணும்னு நினைக்கிறாங்க, போய் தேடி அவங்க கூட போய் ஒர்க் பண்றாங்க. இவர் வந்து உட்கார்ந்துருப்பாரு, சரக்க போட்டு எக்ஸ்ல வந்து உருட்டிட்டு இருப்பாரு. இவருக்கு வந்து இதை கொடுக்கணுமா, சான்ஸ் வந்து கொடுக்கணுமா, அந்த மாதிரி அவ்வளவு ஏத்தம் இவருக்கு. இந்த ஏத்தம் எங்கேருந்து வருது நமக்கு நிஜமா புரியல. இது வந்து ஒரு வேளை அவருடைய ப்ரிவிலேஜா இல்ல அவர் பிறந்திருக்கக்கூடிய சாதி திமிர காமிக்கிறாரான்ற கேள்வி கூட எழுது. ஏன்னா வெளிப்படையாக நசுக்கப்பட்டோம் பிதுக்கப்பட்டோம் அப்படி இந்த வார்த்தையை வந்து பயன்படுத்துறது இருக்குல்ல. நெப்போட்டிசம் தான் கேள்வி கேட்கணும்னா நெப்போட்டிசம் கேள்வி கேட்டுக்கலாம். ஏன் வாரிசு நடிகர்களுக்கு நீங்க வாய்ப்பு கொடுத்துட்டு இருக்கீங்க, எங்களுக்கு ஏதாவது வாய்ப்பு கொடுங்க, நாங்க புதுமுகமா இருக்கோம் அப்படின்ற கூட அட்ரஸ் பண்ணிருக்கலாம். நசுக்கப்பட்டோம் பிதுக்கப்பட்டோம்னா இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய சமூக அவலங்களை பேசக்கூடிய இயக்குநர்கள் வந்து அவங்க ஹிப்போக்ரைட்டா இருக்காங்கன்னு இந்த ஹிப்போக்ரைட் சொல்றாரு. அவங்க ஹிப்போக்ரைட் எல்லாம் இல்ல, அவங்கள்ட்ட யார் வந்து கேட்கறாங்களோ அவங்ககிட்ட படம் பண்றாங்க. udhayanidhi stalin வந்து வெரைட்டி வெரைட்டி தான் mari selvaraj பிடிச்சி மாமன்னன் படத்தை பண்ணியிருக்காரு. அவருடைய டேரக்டர் என்ன விருப்பப்படுறாரோ அதை டெலிவர் பண்ற டேலண்ட் வந்து udhayanidhi stalin உக்கு இருக்கு. அதனாலதான் அந்த படம் நடந்துச்சு. ஸோ இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய பல முக்கியமான நடிகர்கள், முக்கியமான நபர்கள் எல்லாரும் ஒரு கலைப்படைப்பை கொடுப்பதற்கு அவங்க இறங்கி போறாங்க, அவங்க போய் வேலை பார்க்குறாங்க, அவங்க போய் தேடுறாங்க, நல்ல இயக்குநர்களை பார்க்குறாங்க, அவங்களுடைய படம் அப்படின்றது நடக்குது. ஆனா இவர் எதையுமே பண்ணாம இவர் பிக் பாஸ்ல வந்து நான் அறுத்து தள்ளிட்டேன், பிக் பாஸ்ல நான் தான் சீசன் 4 டைட்டில் வின்னர், இது வரைக்கும் எத்தனை bigg boss நடந்து முடிஞ்சு போச்சு, யாரு வின் பண்ணா யார் தோத்தா அப்படின்றது கூட நமக்கு தெரியாது, எத்தனை bigg boss நடந்து முடிஞ்சிச்சுன்னு கூட தெரியாது. ஆனா அவ்வளவு தூரம் இன்னைக்கு டேலண்ட்ஸ்லாம் எங்க இருந்தோ வர ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு யூடியூப்ல இருந்து இன்ஸ்டாகிராம்ல இருந்துலாம் டேலண்ட்ஸ்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இவர் வந்து ஏதோ பண்ணிட்டாரு, சாதிச்சிட்டாரு, கிழிச்சிட்டாருன்ற லெவல்ல இவர் ஏதோ வாய்ப்பு கொடுக்காம அப்படி யாரெல்லாம் வஞ்சகம் பண்றாங்கன்ற மாதிரி ஒரு போலியான ஒரு இமேஜை balaji murugadoss அவர்கள் பில்ட் பண்ண ட்ரை பண்றாங்க. அதுவும் குறிப்பாக ரொம்ப அநியாயமாக அவருடைய வார்த்தை அப்படின்றது முதல்ல மனிதனாகவே அவர் நடந்துக்கல. நசுக்கப்பட்டோம் பிதுக்கப்பட்டோம்னு அவரால் கலாய்க்க முடியுது, அந்த வார்த்தையை வந்து காமெடியாக்க முடியுது அப்படின்னா அவங்களுடைய மனநிலை என்ன? ஒரு சாதிய அழுக்கு நிறைந்த மனநிலை தான் balaji murugadossக்கு இருக்கு. ஏன்னா நார்மலா இருக்க யாராலையுமே அதை கலாய்க்கவே முடியாது. அவருக்கு வந்து பட்டியல் சமூகத்தில் நண்பர்கள் இல்லாமல் இருக்கலாம், இல்லை பட்டியல் சமூகத்தை பார்க்காமல் இருந்திருக்கலாம், அல்லது இங்க இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட சமூகம் எதையுமே அவர் பார்க்காம இருந்திருக்கலாம். ஆனா சமூகம் அப்படி கிடையாது. எல்லாரும் தினந்தோறும் பாக்குறாங்க, இங்க நடக்கக்கூடிய அவலங்களை பாக்குறாங்க, கொலைகளை பாக்குறாங்க, வெளியே நிக்க வச்சு தண்ணி கொடுக்கறத பாக்குறாங்க, ஊருக்குள்ள வராதுன்னு சொல்றதை பாக்குறாங்க, இந்த இடத்துல நீ ஏறாதன்னு சொல்றதை கேட்கறாங்க, இரட்டை கொலை முறையை பாக்குறாங்க. இவ்வளவு பிரச்சனை எல்லாரும் பார்த்திருக்காங்க. ஸோ ஒரு நார்மலான மனநிலையில இருக்கக்கூடிய அல்லது எளிய மனிதனுடைய வலியை புரிந்து கொள்ளக்கூடிய யாராலையும் இதை கிண்டலே பண்ண முடியாது. அண்ட் இதெல்லாம் புரிஞ்சுக்காதவன் கலைஞனாகவும் இருக்க முடியாது. இந்த வழியே தெரியலனா நாளைக்கு அந்த மாதிரி கதாபாத்திரம் வந்தா எப்படி நடிப்பீங்க நீங்க? அந்த கதாபாத்திரம் குறித்து உங்களுக்கு என்ன அறிவு இருக்கும்? சமூகத்தை பத்தியே புரியாத ஒரு கலைஞர், அந்த கலைஞருக்கு வாய்ப்பு கொடுக்கலன்னு ஒரு கோவம் வேற. அது மட்டும் தான் உங்களுக்கு கேடான்னு தான் கேட்க தோணுது நமக்கு. இது மட்டும் தான் உங்களுக்கு கேடா அப்படின்னு. அப்போ முதல்ல ஒரு மனிதராக நடந்து கொள்ள முயற்சி செய்யுங்க. அதுக்கப்புறம் நீங்க அரசியல் பேசுறது, திமுக வலிக்கிறது, இங்க வந்து சண்டை போடுறதெல்லாம் பாத்துக்கலாம். முதல்ல எதுவுமே தெரியல அடிப்படையா ஏதோ ட்விட்டர் தளம் இருக்கு, எக்ஸ் தளம் இருக்கு, நான் வளர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு குஷ்டம் வந்து வளரிட்டு இருப்பாங்களா, ஏதாவது பேசிட்டு இருப்பாங்களா, நைட்டு குஷ்டம் அப்படியே கண்ணாபின்னா மெசேஜ் எல்லாம் அனுப்பிச்சிட்டு இருப்பாங்களே, அந்த மாதிரி ஏதோ இவர் பண்ணிட்டு தெரிஞ்சிட்டு இருக்காரு. அதுதான் இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய விஷயமாக இருக்கு. இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தையும் நம்ம சொல்ல வேண்டிய தேவை இருக்கு. அவருக்கு உரைக்கிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வழியை சொல்லியிருப்பார். அவங்களுடைய பெற்றோர்கள் வந்து அவர் எப்படி அபியூஸ் பண்ணாங்க, அவங்க அப்பா வந்து குடிச்சிட்டு எப்படி அவர் வந்து அடிச்சாரு, கேஸ் பைப் வச்சு ஏதோ கேஸ் டியூப் வச்சு எங்க அப்பா அடிச்சாரு, எங்க அம்மாவை என்ன அபியூஸ் பண்ணியிருக்காங்க, ஸ்கூல் படிக்கும் பொழுது பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங் கூட எங்க பேரண்ட்ஸ் வந்து வந்தது கிடையாது, நீங்களாம் எது குழந்தை பெற்றுக்கிறீங்க, உங்களால ஒழுங்கா ஒரு குழந்தைய வளர்க்க முடியல அப்படின்னா குழந்தை பெற்றுக்காதீங்கன்னு அவரோட வழியை வந்து சொல்லியிருப்பாரு. இவ்வளவு வலியை சுமந்திருக்கக்கூடிய பாலாவால ஏன் மற்றவர்களுடைய ஒரு சாதி ரீதியான வழியை ஏன் புரிஞ்சுக்க முடியல? அப்ப உங்களுடைய வழியை வந்து நாங்க கிண்டல் பண்ணலாமா? அப்பா அம்மாலாம் அப்படிதான் ரெண்டு அறவோட தான் செய்வாங்க, அதெல்லாம் ஒரு மேட்ரா, அதெல்லாம் எதுவுமே கிடையாது, அதுக்கு எதுக்கு அழுவுறீங்க நீங்க? நீங்க என்ன நசுக்கப்பட்டோம் பிதுக்கப்பட்டோன்ற மாதிரி நீங்க ஏன் அழுவுறீங்க அப்படின்ற கேள்வியே திரும்ப பாலாட்ட கேட்டா எவ்வளவு அநாகரிகமா இருக்கும். உங்களோட வலியை வந்து கொச்சப்படுத்தினா நீங்க சந்திச்ச அந்த அபியூஸை வந்து அபியூஸே கிடையாது, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, சும்மா அழுகுறான் அவன், அதெல்லாம் அபியூஸ்லாம் கிடையவே கிடையாது, அதெல்லாம் நசுக்கப்பட்டோம் பிதுக்கப்பட்டோன்ற மாதிரி ஒண்ணா அப்படின்னு திரும்ப அதை மலினப்படுத்தினா எவ்வளவு கேவலமாக அநாகரிகமாக இருக்கும். அந்த வேலையை செய்யாதீங்க அப்படின்றதுதான் நம்மளுடைய வேண்டுகோளாக இருக்கு. இன்னைக்கு வந்து விஜயினுடைய கட்சி கூடிய அறிமுக விழா நடந்தது. அதுக்கப்புறம் அந்த கட்சியில நான் ஜாயின் பண்ண போறேன், நான் வந்து திமுக அழிக்க போறேன்லாம் பெணாத்திட்டு இருக்காதீங்க. எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. நீங்க வந்து ஒரு செலிபிரிட்டி அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. அந்த மரியாதையை காப்பாத்திக்கணும்னா இந்த மாதிரிலாம் பண்ணாம கொஞ்சம் உங்களுடைய மரியாதையை காப்பாத்திக்கோங்க அப்படின்ற அன்பான வேண்டுகோளை முன்வைக்க விரும்புகிறோம். அண்ட் இறுதியா ஒரு முக்கியமான விஷயம், நசுக்கப்பட்டோம் பிதுக்கப்பட்டோம்னு சொல்லக்கூடிய பாலா கிண்டல் அடிக்கக்கூடிய அந்த டேரக்டர்ஸ் கிட்ட தான் இன்னைக்கு மொத்த தமிழ் சினிமாவும் இருக்கு. அவங்களுடைய படங்களை தான் இன்னைக்கு தமிழ் சினிமாவே உற்று கவனித்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு சியான் Vikram ல இருந்து முன்னணி இயக்குநர்கள் வெற்றிமாறன், ராம், யாரா இருந்தாலும் சரி, இன்னைக்கு மணிரத்னம்ல இருந்து எல்லாருமே அவங்களுடைய படங்கள் என்ன பேசுது, என்ன கருத்தை சொல்றாங்க, எப்படி ஒரு சினிமேட்டிக் வேல்யூ அவங்க படங்கள்ல இருக்கு, எப்படி வழியை வந்து மக்கள் கிட்ட கடத்துறாங்க. ஏன்னா இன்னைக்கு சினிமா அப்படிங்கிறதே ஒரு பெரிய ஆர்ட், அதை மாஸ்டர் பண்றது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய விஷயம். சினிமா ஒருத்தர் எடுக்க தெரிஞ்சிருச்சு அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு மேதைன்ற லெவலில் தான் இன்னைக்கு தமிழ் சமூகம் அல்லது இங்க இருக்கக்கூடிய பலர் வந்து அப்படிதான் அவங்கள பாக்குறாங்க. ஆனா இன்னைக்கு அதெல்லாம் மாற்று கிடையாது. அந்த சினிமால நான் என்னத்தை பேசுறேன், சினிமான்ற அந்த அவ்வளவு பெரிய ஆர்ட்லாம் நாங்கள் அசால்ட்டா கரைச்சு குடிச்சிட்டோம், அந்த ஆர்ட்ல நான் என்ன விஷயத்த பேசுறேன் அப்படின்ற லெவல்ல தான் இன்னைக்கு ரஞ்சிதா இருக்கட்டும், mari selvaraj போன்ற இயக்குநர்கள் எல்லாம் மிக உயரத்தை வந்து தொட்டுட்டு இருக்காங்க. ஒரு இதுக்கு முன்னாடி பார்க்காத ஒரு வீச்சில வந்து tamil cinema வந்து போயிட்டு இருக்கு. அதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் ரஞ்சித், mari selvaraj போன்ற இயக்குநர்கள் தான். ஸோ அப்படிப்பட்ட இயக்குநர்கள்கிட்ட தான் இன்னைக்கு எல்லாரும் போய் வாய்ப்பு கேட்டு நிக்கிறாங்க. அவங்கள கொச்சப்படுத்துற விதத்துல தான் இன்னைக்கு பிதுக்கப்பட்டோம் நசுக்கப்பட்டோம்னு சொல்ற இயக்குநர்கள்னு balaji murugadoss வந்து கிண்டல் பண்ணிட்டு இருக்காரு. இந்த இடத்துல இன்னொரு குரூப் ஒன்று இருக்கு, இதே மாதிரி mari selvaraj ரஞ்சித்தை கிண்டல் பண்ற ஒரு கும்பல் ஒன்று இருக்கு, ஒரு மென்டலான் கும்பல் அப்படின்னு வச்சுக்கலாம் அவங்கள. அது வந்து நம்ம இயக்குனர் பிரவீன் காந்தி, நம்ம கவுண்டம்பாளையம் ரஞ்சித் அவர்கள், அப்புறம் பேரரசு, உதயகுமார், நம்ம Mohan G, இவங்கெல்லாம் இருக்காங்க. அவங்க இன்னொரு பக்கம் ஒரு மிகப்பெரிய கலை படைப்பை எல்லாம் கொடுத்துட்டு இருக்கக்கூடிய நபர்கள். அவங்களும் இப்படிதான் உட்காந்து நக்கலா அந்த படைப்பை எல்லாம் கிண்டல் பண்ணிட்டு இருக்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அவங்களுடைய கலை படைப்பின் மூலமாவே நம்மளுக்கு தெரிஞ்சிடும் அவங்களுடைய தராதரம் என்ன, என்ன வருது அவங்க கிட்ட இருந்து. ஒரு இலவும் வரல, உங்ககிட்ட ஒரு சமூகத்தை பத்தின புரிதலே இல்லை, மனிதர்கள் பத்தின புரிதலே இல்லைன்னா உங்ககிட்ட ஆர்ட்டும் அவ்வளோ கேவலமா குப்பையா தான் வரும். முதல்ல மனுஷனை மனுஷனா பார்க்க கத்துக்கோ, அப்பதான் உங்ககிட்ட இருந்து வரக்கூடிய அந்த கலை படைப்பும் உருப்படியா வரும்ன்றதை இவங்க கிட்ட வர்ற படைப்பின் மூலமாவே பார்த்துக்கலாம். நீங்க மாரி ரஞ்சித்தினுடைய படைப்பு எங்க இருக்கு, Mohan G மாதிரியான குப்பைகளினுடைய படைப்பு எங்க இருக்கு அப்படின்றத நம்ம ஒப்பிட்டு பார்க்கலாம். இப்போ balaji murugadoss இப்படியே போனார் அப்படின்னா கண்டிப்பா Mohan G படத்துல அவருக்கு நடிகராவதற்கு ஒரு சரியான வாய்ப்பு இருக்கு. அதை நிச்சயமாக balaji murugadoss அவர்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்ற கோரிக்கையை முன்வைக்கிறோம். அண்ட் வந்து இவருக்கு இவ்வளவு வன்மம் சாதி ரீதியாக இருக்கிறதுக்கு காரணம் இவர் முக்குலத்தோர் புலிப்படையில வந்து கட்சி பொறுப்பாளராக இருந்திருக்காரு. அந்த போஸ்டர்ஸ்னால சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகிட்டு இருக்கு. ஸோ ஜாதி ரீதியான வன்மத்தை கக்காதீங்க. நீங்க வந்து சினிமால சாதிக்கணும்னு நினைக்க விரும்பக்கூடிய ஒரு நபராக இருக்கீங்க. முதல்ல மனிதர்களை மனிதரா பார்க்க கத்துக்குவோம். ஒருத்தவங்களோட வலியை வந்து நீங்க கொச்சப்படுத்துறீங்க அப்படின்னா சமூகத்துல காணாம போயிடுவீங்க. நீங்க வந்து திமுக அழிக்கிறேன் மற்றவங்க அழிக்கிறேன்லாம் பேசுறதுக்கு எந்த ஒரு தார்மீக உரிமையும் உங்களுக்கு கிடையாது. முதல்ல மனிதர்களை மனிதரா பார்க்க கத்துக்கோங்க. இந்த விவகாரம் குறித்து உங்களுடைய பார்வை என்ன அப்படின்றத கமெண்ட்ல போடுங்க. மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.